உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
மனித குலத்துடைய மகத்துவம்னா என்ன? மனுஷனா இருக்கிறதா? இல்லைங்க. நம்ம எந்த அளவுக்கு மனிதாபிமானத்தோடு மனுஷத்தன்மையோடு இருக்கோங்கிறதுல இருக்கு அந்த மகத்துவம் அப்படிங்கிறாரு மாபெரும் தேசத்தந்தையான நம்முடைய அண்ணல் காந்தியடிகள். ஆனா மனிதாபிமானமா? கிலோ என்ன விலைங்க? மனுஷத்தன்மையா? அடப்போங்க, எங்களுக்கெல்லாம் அது கிடையவே கிடையாது அப்படிங்கிற ரீதியில தான் அவங்களுடைய ஆட்சி இருந்தது. ஹிட்லரும் அவருடைய நண்பரான முசோலினியுடைய ஆட்சியும் அந்த அளவுக்கு கொடூரங்களை நிகழ்த்தியிருந்தாங்க. போன அத்தியாயத்துல யூதர்களை எந்த அளவுக்கு ஹிட்லருடைய நாஜி படைகள் இனப்படுகொலை செஞ்சது அப்படிங்கிற அந்த கொடூரங்களை நம்ம பதிவு செஞ்சிருந்தோம் இல்லையா? அவருக்கு கொஞ்சமும் சளைத்தவர் இல்லைங்க முசோலினி. அவரும் ஏறக்குறைய மோசமான வகையில தான் யூதர்களை ட்ரீட் பண்ணியிருக்காரு. அந்த கொடூரமான பக்கங்களை தான் இன்றைய அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். குழந்தைங்க, வயசானவங்க, இதயம் பலகீனமானவங்க யாராவது இருந்தா இந்த காணொலியை தவிர்த்துக்கோங்க அப்படின்னு தாங்க சொல்ல தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பெரும் கொடூரங்களை நிகழ்த்தி இருந்தாங்க. யாரு? ஹிட்லரும் முசோலினியும். பொதுவா மனித குலத்துடைய மகத்துவம்னா என்ன? மனுஷனா பிறந்திருக்கிறதா? அட இல்லைங்க. எந்த அளவுக்கு நம்ம மனித தன்மையோடு மனிதாபிமானத்தோடு இருக்கோமோ அதுதாங்க உண்மையான மகத்துவம் அப்படின்னு சொல்றாரு மாபெரும் தேசத்தந்தையான அண்ணல் காந்தியடிகள். ஆனா மனித தன்மையா, மனிதாபிமானமா? அடப்பாங்க, எங்களுக்கெல்லாம் அது கிடையாதுங்க அப்படிங்கிற ரீதியில தான் ஹிட்லருடைய ஆட்சியும் இருந்தது, பேரழிவுக்காரரான முசோலினியுடைய ஆட்சியும் இருந்தது. ஹிட்லர் அவருடைய கொடூரமான நாஜி படைகள் எந்த அளவுக்கு யூதர்களை இனப்படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு அந்த திகில் ஊட்டக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாவற்றையும் முந்தைய அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். அவருக்கு கொஞ்சமும் சளைத்தவர் இல்லைங்கிற ரீதியில தான் முசோலினியுடைய ஆட்சியும் இருந்ததுங்க. அந்த கொடூரங்களை தான் இன்றைய அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனுஷத்தன்மை இருக்கா? இப்படி நம்ம கேட்டு பார்த்திருப்போம் இல்லையா? உண்மையிலேயே இப்படி யாரையாவது கேட்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சா முதல்ல ஏற்கனவே செத்து போனாங்களே ஹிட்லர், ஜெர்மனி ஆண்ட ஹிட்லரு, அப்புறம் இத்தாலி ஆண்ட முசோலினியை தாங்க கேட்கணும். அவங்க படத்தை பார்த்தா இப்ப அப்படிதான் கேட்க தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரங்களை தங்களுடைய ஆட்சி காலத்துல நிகழ்த்தி இருந்தாங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க.
இரத்த வெறி பிடித்தவர்களாக அவங்க இருந்தாங்க. அதுல முக்கியமான சில சாட்சியங்களை தான், அதாவது ஏழு வடிவங்கள்ல எப்படி யூதர்களை இனப்படுகொலை செஞ்சாங்க ஹிட்லருடைய நாஜி படை அப்படிங்கிறத நம்முடைய முந்தைய அத்தியாயத்துல பார்த்தோம், பதினாறாவது எபிசோட்ல பார்த்தோம். அதை விட பயங்கர கொடூரங்கள் நிகழ்த்தி இருக்காங்க. அந்த எபிசோடோடைய முடிவுல கிடோ இனா இரண்டு குழந்தைகளுக்கு என்ன ஆணுச்சு தெரியுங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம் இல்லையா? இப்ப படிச்ச உடனே வா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு தோணுது. கிடோ ஈனோ கிடோ இனா ரெண்டு பேருமே இரட்டை குழந்தைகள், ட்வின்ஸ், நான்கு வயது குழந்தைகள். அவங்க ரெண்டு பேருமே சொல்லும் இங்க வாமா அப்படின்னு போலியா கொஞ்சி தான் இனிப்பு கொடுக்குறேன் சாக்லேட் கொடுக்குறேன் அப்படின்னு கொஞ்சி தான் கூட்டு போனாரு ஜெர்மனியுடைய அந்த நாஜி படையுடைய முக்கியமான தளபதியான மேன்கலே. திரும்பி அந்த ரெண்டு குழந்தைங்களும் கண்ணீரோடு கதறிக்கிட்டு வந்தாங்க. பார்த்த எல்லோருமே அவங்களுடைய அழுகையை அடக்க முடியல, கதறி அழுதாங்க. ஏன்னா அந்த ரெண்டு குழந்தைங்களுடைய முதுகையும் ஒன்னா ஒட்ட வச்சு ரெண்டு முதுகையும் தெச்சு வச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட எந்த விதமான அதாவது வலி நிவாரணி இப்படி எதுவுமே, அதாவது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம முதல்ல இப்படி செய்யலாம ரெண்டு முதுகையும் ஒட்டி இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருமே இரட்டை குழந்தைகள், அதனால இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இப்படி ஒட்டி வச்சு தைச்சிருக்காங்க. அந்த குழந்தைகள் தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அந்த குழந்தையோடைய தாயால இதை பார்க்க முடியல. கண்ணீரோடு இரவோடு இரவாக மார்பின் கொடுத்து அந்த குழந்தைகளை பெத்தெடுத்த, ஆசாசியா பெத்தெடுத்த அந்த தாயை கொன்னுட்டாங்க. வாழ்நாள் முழுக்க இப்படி துயரங்களை சந்திக்கிறதுக்கு ஒரே அடியா போயிடுமா அப்படின்னு அவங்க கொன்னுட்டாங்க. இதுதான் ஒரு சின்ன உதாரணங்க. அந்த அளவுக்கு நாடி நரம்பு எல்லாமே இரத்த வெறி பிடித்த, மனித வேட்டையாடணும் அப்படின்னு வெறி பிடித்த ஒரு சைக்கோக்களாக அவங்களுடைய அரசாங்க நாஜி படைகள் இருந்தது அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்கிறாங்க வரலாற்று ஆசிரியர்கள். ஆக்கப்பூர்வமான எந்த சிந்தனையும் இல்லை. ஆனா புதிய புதிய வடிவத்துல எப்படி மக்களை கொல்லலாம், எப்படி யூதர்களை அழிக்கலாம் அப்படிங்கிறதுல மட்டும் எக்கச்சக்கமான சிந்தனைகள் நாஜி படைக்கு இருந்தது. அதனுடைய லேட்டஸ்டான வடிவம் தான் சைக்ளோன் பி. கும்பல் கும்பலா எவ்வளோ நாளைக்கு தான் கார்பன் மோனாக்சைடை வச்சு யூதர்களை கொல்றது? அதனாலதான் இந்த புது மெத்தேடு இதுக்கு வந்தாங்க நாஜி படை. என்ன அப்படின்னாங்க, ஒரு விதமான சைனைடு வகையிலான ஒரு விஷ வாயு தாங்க இந்த சைக்ளோன் பிங்கிறது. இத காத்து கூட புகாத மாதிரி ஒரு சின்ன டப்பாக்குள்ளார இந்த விஷவாயுவை அடைச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஷவாயு கூடமும் அமைக்கப்பட்டது. அதை ஆய்வு பண்ணணும்ல, அதுக்கேத்த மாதிரியே சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல ஆஸ்ட்விட்ஸ் முகாம்ல முதல் சோதனையும் அரங்கேறினதுங்க. அதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்தது யாரை சொல்லட்டுங்களா? பிரதிபலன் பார்க்காம ஆஹ் சமத்துவ சிந்தனையோடு போராடினாங்க இல்லையா சோசலிஸ்ட் வீரர்கள், அவங்களதான். கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு சோசலிஸ்ட் வீரர்களையும் இன்னொரு பக்கம் சுமார் முந்நூறு போலந்து வீரர்களையும் தேர்வு செஞ்சாங்க. உங்களையெல்லாம் நாங்க குளிப்பாட்ட போறோம், சூப்பரான ஒரு பாத் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. இந்த வீரர்களுக்கு என்னன்னே தெரியல, அவங்கெல்லாம் கைதிகளா இருக்காங்க. சரி அப்படின்னு நம்பி போறாங்க. அந்த அந்த முகாம்குள்ளார கூட்டு போறாங்க. கதவுகள் எல்லாமே அடைக்கப்படுது. ஆஹ் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா எல்லாருமே கழட்டுங்க, நீங்க வந்துட்டு இப்ப குளிக்க போறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி அடுத்து என்ன கொடூரம் நடக்க போகுதுன்னு தெரியாமலே அப்பாவிகளாக அவங்க தங்களுடைய ஆடைகளை களையிறாங்க. அந்த முகாமுடைய அந்த அறை பெரிய இது, அதுல மேல பார்த்தோம்னா நான்கு மூலைகள்ல சின்ன ஓட்டை மாதிரி போட்டு அந்த காத்து கூட போக முடியாத அளவுக்கு அந்த சைக்ளோன் பி அந்த விஷவாயு டப்பா வச்சிருக்காங்க. கன நேரத்துல அந்த டப்பா அங்கிருந்து உள்ள வீசிடுறாங்க. எல்லாமே க்ளோஸ்டு ஏரியா. அந்த நான்கு இடத்துல இருந்து அந்த டப்பா கீழே விழுந்த உடனே அந்த விரிசல் ஏற்பட்ட அந்த விஷவாயு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கசியுது. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அதாங்க கொடூரம், அண்ணாந்து பாருங்க, ஷவர்ல இருந்து வாட்டர் வரும், தண்ணி வரும், நீங்க குளிக்கலாம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் இப்படி அண்ணாந்து பார்த்துருந்துருக்காங்க. அவங்க மேலதான் அந்த விஷவாயு வீசப்பட்டிருக்கு. இதை விட இன்னும் கொடூரம் என்னன்னா, தூரத்துல ஒரு வேறு வகையிலான வெளியில அந்த விஷவாயு போகாதபடி ஒரு சின்ன ஓட்டை போட்டு அதன் மூலமாக அது ஒரு ஜன்னல் வடிவத்துல உள்ள நடக்கிறதெல்லாம் பாக்குற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இங்க உள்ளுக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமா விஷவாயு கசிய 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 ஒவ்வொருத்தரும் ஐயோ அம்மா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா கதற ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய கதறல் சத்தம் அதிகரிக்க அதிகரிக்க இங்க வெளியில இருக்கக்கூடிய அந்த கொடூரமான நாஜி படைகளுடைய முகத்துல ஆஹா ஆஹான்ட்டு அவ்வளோ புன்னகை. ஒருத்தர் வழியில துடிச்சிட்டு இருக்க இன்னொருத்தன் ரசிச்சுக்கிட்டு இருந்தா நீங்கெல்லாம் மனுஷனா அப்படின்னு தானே கேட்க தோணுது. ஆனா அப்படி கேட்க கூட அங்க யாருமே இல்லை. அங்க பாதிக்கப்படுற மக்களுக்கு வீரர்களுக்கு கை கொடுக்க யாருமே இல்லை. ஒரு கட்டத்துல ஒவ்வொன்றா, அதாவது விஷவாயு உள்ள போக போக இருமல் வருது, உட தோளுடைய நிறம் எல்லாமே அப்படியே மாறுது, பழுப்பு நிறத்துக்கு மாறுது. இன்னொரு பக்கம் ஆஹ் உடம்பெல்லாம் அரிக்கிற மாதிரி ஆகுது. இவங்க ஐயோ அம்மா அப்படின்னு கதறாங்க. உடம்பு முழுக்க அங்கங்க அங்கங்க பச்சை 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 பச்சையா பச்சை புள்ளிகள் வருது. போக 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 விஷவாயு கசிய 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 இவங்க வலியால அம்மா அம்மா அம்மான்னு துடிக்க துடிக்க ஒரு கட்டத்துல காதுல இருந்து ரத்தம் அதிகமா வர முடியலையே அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே கெமிக்கலாக எப்படி அப்படியே உடம்பு அப்படியே ஒரு மாதிரி உருகுனா எப்படி இருக்கு, ஆசிட்ல வந்துட்டு இதானா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடல் மாறுது. உயிரோட ஒருத்தவங்களுடைய உடலை அழிக்கிறதுங்கிறது எவ்வளவு கொடூரம் தெரியுங்களா? அணு அணுவா இந்த சித்திரவதைகள் எல்லாவற்றையும் செஞ்சுட்டு வெளியில இதை எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே இருந்தா என்னையா மனநிலை அப்படின்னு திட்டதாங்க தோணுது. ஆனா அப்பவும் அவங்களுடைய வக்கரம் அடங்கலை. இன்னும் இன்னும் வித்தியாசமா கொல்லணும், அடுத்து ஷவர்லயே இவங்களுக்கு விஷவாயுவை செலுத்தலாம் அப்படின்னு அந்த தொழில்நுட்பத்துக்கு மாறுறாங்க. பாருங்க, கேவலம் ஒரு மனிதர்களை அப்பாவிகளை அழிக்கிறதுக்கு தங்களுடைய அந்த அறிவை பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இப்ப டார்கெட்டு ஆறாயிரம் யூதர்கள் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ஷவர் மூலமாக விஷவாயுவை கசிய விட்டு அப்படி ஆறாயிரம் ஒவ்வொரு நாளும் ஆறாயிரம் யூதர்களை கொல்றாங்க.
இதுல ஆஹ் ஆண்கள் மட்டும் கிடையாதுங்க, பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெண்கள் கூடுதலாக மனிதாபிமானத்தோடு இருப்பாங்க. உண்மையான அந்த இரக்கம் எல்லாமே அவங்களுக்கு அதிகம் அப்படின்லாம் நம்ம படிச்சு படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் கிட்ட அதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா அவங்க நாஜி படையில எல்லாம் இருக்காங்க. அப்புறம் நாஜி படைக்கு போயிட்டா ஆண் என்ன பெண் என்ன, மோசமான அந்த பாசிசம் நாசிச தத்துவம் தானே அங்க வரும். அதுக்கேத்த மாதிரியே அங்க ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அந்த அதிகாரிகளுடைய மனைவிகள் இருக்காங்க இல்லையா, அதுல ஒருத்தங்க மரியா மேண்டல் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இவங்க இசையில ரொம்ப ஆர்வமா இருக்கிறவங்க. முகாம்ல உதவியாளராகவும் செயல்பட்டு இருந்தாங்க. ஆஸ்விட்ஸ் அப்படிங்கிற அந்த வதை முகாம்ல இவங்க தனியா ஒரு ஆர்கெஸ்ட்ராவே வச்சிருந்தாங்க. இவங்க ஆர்கெஸ்ட்ரா எப்படி சொல்லிட்டுங்களா இசைக்கப்படும், அங்க யூதர்கள் வலியால துடிச்சு சாகுறாங்கல்ல, சாகுறப்ப இந்த பக்கம் இசை இசைச்சிட்டு இருப்பாங்க. ஒருத்தருடைய மரணத்தை இப்படி மோசமாவா கொண்டாடுறது, அந்த மரணத்தை ரசிக்கிற அந்த மனோபாவம் இருக்குல்ல, அதுதாங்க பாசிசம். இப்படி கைதிகள் ஒவ்வொருத்தராக கொல்லப்படுகின்ற எல்லா நேரங்களிலும் தன்னுடைய இசையை அதிக அளவுல ஓட விடுவாங்க. இதுல ஆலிஸ் ஆர்லோஸ்கி அப்படிங்கிற ஒரு பெண்மணி அங்க ஒரு கார்டராகவும் அந்த முகாம்ல இருந்திருக்காங்க. யூதர்களை அங்க கொஞ்சம் கே கேப் இருக்கு, இங்க கொஞ்சம் கேப் இருக்கு. எப்படி நம்ம வாஷிங் மிஷின்ல கொஞ்சம் கூட இடம் விடாம துணியை அடைச்சி வச்சு கிளீன் பண்ணுவோம் தெரியுங்களா, வாஷிங் மிஷின்ல போட்டு, அந்த மாதிரி இங்க துணியை அடைச்சி வைக்கிற மாதிரி யூதர்களை இப்ப மக்களை போயிட்டு அந்த வதை முகாம்ல அடைச்சி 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 இன்னும் கொஞ்சம் கேப் இருக்கு, அங்க ஒருத்தங்களை இது பண்ணுங்கன்னு சொல்லி விஷவாயுவை செலுத்துவாங்க. அதுல இந்த பெண்மணி ரொம்பவே மோசம். அங்க கொஞ்சோண்டு இடம் இருக்கா, குட்டியா தான் இடம் இருக்கா, அப்ப என்ன அந்த இடத்த ஏங்க நீங்க வேஸ்ட் பண்ணணும், விஷவாயு என்ன சும்மாவா கிடைக்குது, அந்த குட்டி இடத்துக்கு ஏத்த மாதிரி குழந்தைங்களை போடுவோமேன்ட்டு ரெண்டு குழந்தைங்களை தூக்கி அப்படி உள்ள போடுறாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே நடந்ததுங்க. இப்படி எண்ணற்ற குழந்தைகளை, யூத குழந்தைகளை, எண்ணற்ற தாய்மார்களை கொன்று குவித்தது பாசிச வெறி பிடித்த நாஜி படைகள், ஹிட்லருடைய படைகள். அவங்கள விட கொடூரமான ஆளு நானு அப்படிங்கிறது தான் இல்சே காஃப் அப்படிங்கிற பெண்மணியுடைய மனநிலைங்க. அதை படிச்ச உடனே பகீர்னு இருந்ததுங்க. அவங்களுடைய விளையாட்டே என்ன அப்படின்னா, நல்ல முள் இருக்கக்கூடிய சாட்டையை எடுத்துக்கிட்டு கைதிகளை, யூத கைதிகளை, சோவியத் கைதிகளை அவங்க மீது அதை ஓங்கி ஓங்கி அடிக்கிறது. அடிக்கிறப்ப அந்த சதையெல்லாம் பிஞ்சிட்டு வரும் இல்லைங்களா, அதை எல்லாவற்றையுமே உள்ளூர ரசிக்கிறது. இதுல கொடூரத்துடைய உச்சம், யாராவது டேட்டு போட்டிருந்தாங்கன்னா, பச்சை குத்தி இருந்தாங்கன்னா, அப்பா எனக்கு வேட்டை கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த பச்சை குத்துன அந்த ஒவ்வொரு அந்த இடத்தையும் அந்த அப்படியே அந்த தோல் அப்படியே உரிச்சு எடுக்கிறது எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. கண்ணை மூடிட்டு நினைச்சு பாருங்க எவ்வளவு வலி எடுக்கும். அந்த உரிச்சு எடுத்து அந்த தோலை அப்படியே விளக்குகளுக்கு கவர் செய்யறது, அலங்காரத்துக்கு அந்த தோள்களை பயன்படுத்துவது அப்படின்னு இப்படி ஒரு மோசமான வக்கிரமான சித்திரவதைய ருசிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய கொடூரமான மனநிலையோடு பல்வேறு பெண்மணிகளும் அங்க இருந்தாங்க அந்த நாஜி படையில.
அந்த இல்சேவை பொறுத்த வரைக்கும் இப்படி வதை முகாம்கள்ல மரணமடைந்த யூதர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுங்களா? அதை பார்த்தாலே பகீர்னு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு, அதற்கு முன்னதாக, அதாவது இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்துக்கு முன்னதாக அங்க ஜெர்மனியில இருந்த யூதர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி ஐயாயிரம் பேர்கள். அது இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஜெர்மனியில யூதர்களுடைய எண்ணிக்கை வெறும் பதினஞ்சாயிரம் பேருங்க. இது வெறும் ஜெர்மனியில மட்டும்தான். ஆனா ஐரோப்பா கண்டம், யூரோப் கான்டினென்ட் முழுக்கவே யூத இனத்துக்கு எதிரான வேட்டையை நடத்திட்டு இருந்தாரு ஜெர்மனியுடைய அதிபரான ஹிட்லர். அவருடைய யூத இன அழிப்பு இவை எல்லாமே உலகத்தையே பதை பதைக்க வச்சதுங்க. இவ்வளோ நடந்துட்டு இருக்கிறப்ப அவருடைய பயங்கர க்ளோஸ் நண்பனான mussolini என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் தெரியுங்களா? இரண்டாம் உலக போருக்கு முன் இரண்டாம் உலக போருக்கு முன்னாடி இத்தாலியில யூதர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுங்களா? அதிகம் இல்லைங்க, சுமார் ஐம்பதாயிரம் பேர். இத்தாலியோடைய மொத்த மக்கள் தொகையில கணக்கிட்டு பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இருந்தாங்க. ஏன் பல யூதர்கள் முசோலினியுடைய பாசிஸ்ட் கட்சியில கூட அங்கம் வகிச்சவங்களா இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஹிட்லருடைய தேசத்துல இருந்து தப்பிச்சு வந்த சுமார் ஐயாயிரம் யூதர்களுக்கு இங்க mussolini அடைக்கலமே கொடுத்தாருங்க. இவை எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஹிட்லர் இங்க இத்தாலியில அடியெடுத்து வைக்கிற வரை தாங்க. ஹிட்லர் வந்துட்டு போன பிறகு அங்க காட்சிகளே அப்படியே மாறுது. அந்த நேரத்துல ரெண்டு பேரும் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க இல்லையா? mussolini ஒரு முக்கியமான அறிக்கை கொடுக்குறாருங்க. யூதர்கள் இத்தாலிய இனத்தை சார்ந்தவர்கள் அல்ல அப்படிங்கிறது அந்த முக்கியமான அறிக்கை. யூதர்களுக்கு எதிரான புதிய புதிய சட்டங்கள் முளைக்கிறது, அவங்களுடைய குடியுரிமைகள் பறிக்கப்படுது, அவங்க உயர்கல்வி படிக்கிறதுக்கு தடை விதிக்கப்படுது, முக்கியமான அரசாங்க பதவிகள்ல அவங்க அதை வகிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க அந்த பொறுப்புகள்ல இருந்து தூக்கி வீசப்படுறாங்க. அப்புறம் முக்கியமான ஒரு சட்டத்தை போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு இங்க இத்தாலிக்கு எந்த யூதர்கள் வந்திருந்தாலும் சரி, அவங்க ஆறே மாதத்துல இத்தாலியை விட்டு வெளியேறணும், இந்த நாட்டை விட்டு ஓடி போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு வந்தவங்க. எங்கேயோ இப்ப இருக்கிற காலத்துக்கும் வந்து இது நினைவூட்டுதுங்களா? இங்கேயும் கூட அப்படியான காட்சிகள் சிலது நடந்தது இல்லையா? எல்லாமே இந்த பாசிச கருத்தியலாளர்களுடைய எண்ணங்கள் இப்படியாகத்தான் இருக்கும். சரி, யூதர்கள் பொது இடங்கள், அதாவது சினிமா, பொழுதுபோக்கு இடங்கள், இப்படி எங்கேயும் அவங்க போகக்கூடாது, எல்லாமே தடை செய்யப்படுது. யாராவது யூதர்கள் இறந்தா கூட அந்த செய்தி பத்திரிகையில இடம்பெறக்கூடாது. வறுமை, பசி, பட்டினி இப்படி மோசமான துயரங்களை யூதர்கள் சந்திக்க பெரும்பாலானவங்க தாக்கு பிடிக்க முடியாம தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அவை எல்லாவற்றையுமே ரசிக்கின்ற ஒரு அரசாங்கமாக முசோலினியுடைய அரசாங்கம் இருந்ததுங்க. இந்த அளவுக்கு முசோலினியுடைய மேனிஃபெஸ்டோ ஆஃப் ரேஸ் யூதர்கள் மட்டும் இல்ல, இத்தாலியர்களை கூட பதை பதைக்க வச்சது, பதற வச்சது. முசோலினியுடைய மனைவியர்ல ஒருத்தரும் அவர் குறித்த வாழ்க்கை வரலாற்றை எழுதியவருமான மார்கரெட்டா சர்ஃபாட்டி அவங்களும் ஒரு யூத இனத்தை சார்ந்தவங்க தான். நிலைமை ரொம்ப மோசமா இருந்த புரிஞ்சுக்கிட்டு mussolini ரொம்ப லாவகமாக அவங்கள தென் அமெரிக்காவுக்கும் போக போக வச்சிட்டாருங்க, காப்பாத்தி விட்டாரு. இரண்டாம் உலக போர் காலகட்டத்துல இத்தாலி பிரான்சுடைய தென்கிழக்கு, யுகோஸ்லோவியா, கிரீஸ் ஆகிய பகுதிகளை ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்ததுங்க. ஹிட்லரோடவும் அப்ப கை கோர்த்திருந்தாரு முசோலினி. அந்த காலகட்டத்துல கூட யூதர்கள் மீது இவ்வளவு அட்டாக்லாம் கிடையாது. அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு காலகட்டத்துல அவரை சந்தித்த ஹிட்லருடைய தளபதிகள்ல ஒருத்தரான ஹைன்ரிக் ஹிம்லர் ரோமுக்கு வந்து முசோலினியை பார்த்து ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இங்க பாருங்க, உங்களுடைய ஃப்ரெண்டு ஹிட்லரு அவரு யூதர்களை வந்துட்டு அழிக்க தொடங்கிட்டாரு. நீங்க அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டா வேற இருக்கீங்க, இன்னமும் மேனிஃபெஸ்டோ ஆஃப் ரேஸ் அப்படின்னு எழுதிக்கிட்டு இருக்கீங்க, யூதர்களுக்கு எதிராக சட்டம்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வேலைக்காகாதுங்க, மொத்தமா அவங்கள ஒழிக்கணும் அப்படின்னு முசோலினி கிட்ட சொல்லி பாக்குறாருங்க. அப்பயும் முசோலினி பெருசா யூதர்கள் மீது அட்டாக் நிகழ்த்தல. அதுக்கப்புறம் சில முகாம்கள்ல வந்து கைது மட்டும் செஞ்சிருந்தாங்க. கைது செஞ்சப்பவும் நிறைய கைதிகளும் அங்க வந்து மிக்சடா தான் இருந்தாங்க. பெரிதாக அப்பவும் அட்டாக் செய்யல. ஆனா போக போக நண்பர் ஹிட்லருடைய அந்த தாக்கம் இவருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் செய்ததுதான் கொடூரங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி ரோம் நகர்ல கிட்டத்தட்ட ஆயிரம் யூதர்கள் கைது செய்யப்படுறாங்க. வதை முகாம்களுக்கு அவங்க கொண்டு செல்லப்படுறாங்க. அப்புறம் என்ன, கொடூரமாக அவர்கள் ஆயிரம் பேரும் கொல்லப்படுறாங்க. அந்த வதை முகாம்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பது யூதர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுதுங்க. அதாவது இத்தாலியில இருந்த யூதர்களுடைய மக்கள் தொகையில, மொத்த மக்கள் தொகையில கிட்டத்தட்ட செவன்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் டோட்டலா இல்லாமலே போனாங்க. அதுக்கப்புறம் முசோலினி ஒரு நேர்காணல்ல சொல்றாரு ஆணவத்தோடு, இத்தாலியில மேனிஃபெஸ்டோ ஆஃப் ரேஸ் தவிர்க்கப்பட்டிருக்கணும், அதாவது யூதர்களை மோசமாக நடத்தணும், நடத்தி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ற மாதிரி இருந்ததுங்க. எளிய மக்கள் மீது, அப்பாவிகள் மீது இனப்படுகொலைகள் செய்வதில் ஹிட்லரும் முசோலினியும் வேறு வேறு கிடையாது. இரண்டுமே இந்த மனித குலமே ஏற்றுக்கொள்ளக்கூடாத முடியாத கோரமான முகங்கள். அதற்கு மோசமான முடிவும் அவங்களுக்கு கிடைச்சது. அடுத்தடுத்த அத்தியாயங்களை இன்னும் விரிவாக பார்க்கலாம். மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால், நல்லா புரிஞ்சுக்குவோம், அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.